இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கு இருக்குது. முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விடுத்து கடுமையாக பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களை பறித்து தின்பதற்கு சமமாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மிக அழகாக இங்கே கவிதை பாடிய அந்த மாணவிக்கு முதலில் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய, நம் நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாள். இந்த கட்சி அந்த கட்சி சாதி மதம் இதெல்லாம் கடந்து அனைவருக்குமே அவர்தான் துணை முதலமைச்சர். அது அந்த துணை முதலமைச்சர் கொண்டு வருகின்ற பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கு பணம் இருக்குதோ இல்லையோ, திறமை இருந்தால் போதும், மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர். ஏழை எளிய மக்களுக்கு இன்றைக்கி நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்திற்கெல்லாம் தொடர் கண்காணிப்பு, அதை மேற்பார்வையிடுகிறது, அந்த திட்டம் முறையாக மக்களிடம் சேர்கிறதா என்பதை உறுதி செய்கின்ற அந்த பணியை மேற்கொள்கின்ற துணை முதலமைச்சர். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாட்டை விளையாட்டின் தலைநகரமாக மாற்றி காட்டுகின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற துணை முதலமைச்சர். கேலோ இந்தியா என்று ஒன்றிய அரசு நடத்துகின்ற அந்த போட்டியில் முதல் முதலாக பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் tamilnadu வந்தது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தார் நம்முடைய துணை முதலமைச்சர். மாணவர்கள் என்று வரும்பொழுது அந்த மாற்றுத்திறனாளியின் மாணவர்களை ஊக்கப்படுத்துவது, விளையாட்டுத் துறையில் அவர்களை ஈடுபடுத்துவதற்கான தன்னால் முடிந்த அனைத்து உதவியும் செய்யக்கூடிய துணை முதலமைச்சர். இளைய சமுதாயம் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு விளையாட்டுத் துறையில் சாதிக்கும் பொழுது அவர்களுக்கான ஊக்கத்தொகை, உயரிய ஊக்கத்தொகை, அது மட்டுமல்ல, அவர்கள் வென்று வரும்பொழுது அவர்களுக்கான அரசு வேலை வாய்ப்பில் மூணு சதவீதம் இடஒதுக்கீட்டில் அவர்களெல்லாம் பணியமர்த்துகின்ற அந்த துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் நாற்பத்தெட்டாவது பிறந்த நாள் என்று வரும்பொழுது நாற்பத்தெட்டு விதமான நிகழ்ச்சிகளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கட்சி சார்ந்த பொதுக்கூட்டம், கட்சி சார்ந்த பட்டிமன்றம், பொதுவான இரத்த தான முகாம்கள், நலத்திட்ட உதவிகள் என்று செய்கின்ற அதே வேளையில் அவருக்கு மிகவும் பிடித்த மாணவ செல்வங்கள் சார்ந்து ஒரு கட்டுரை போட்டியை நடத்தினால் அது சரியாக இருக்கும் என்கிற விதத்தில்தான் இன்றைக்கு அவருடைய இதயத்திற்கு நெருக்கமான இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உள்ளபடியே இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் புலவர் மனோகரன் அவர்களுக்கும் சரவணன் அவர்களுக்கும், இங்கே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்ட இலக்கிய நிறுவனியுடைய தலைவர் என் அன்பிற்கினிய அண்ணன் அப்துல் குத்தூஸ் அவர்கள், என்னுடைய தந்தை காலத்திலிருந்து தொடர்ந்து மாணவ பருவத்திலிருந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு மக்களுக்காக பணியாற்றுகின்ற தான் கொண்டிருக்கின்ற தலைவர் மீது இருக்கின்ற பற்று, அந்த கொள்கையின் மூலமாக உங்களை போன்ற மாணவ பருவத்திலிருந்து அந்த எழுச்சி உரை ஆற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய அண்ணன் அப்துல் குத்தூஸ் அவர்கள். அதே போன்று இங்கே முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அணியுடைய துணைத் தலைவர், துணை அமைப்பாளர்கள் அண்ணன் பசுலுதீன், அண்ணாதுரை, சிவகுமார், தியாகராஜன், வருகை தந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் சுரேஷ் அவர்களுக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். துணிச்சல் விதைத்த துணை முதல்வர், திராவிடத்து இடிமுழக்கம் துணை முதல்வர், விளையாட்டுத்துறை விற்பனர் துணை முதல்வர் அல்லது உதயநிதி, திராவிடத்து புத்துணர்வு புதுவரவு உதயநிதி, இப்படி பல தலைப்புகள் மூலமாக இந்த அணியின் சார்பாக நடைபெறுகின்ற ஒரு கட்டுரை போட்டி. கட்டுரை போட்டி ஒரு பக்கம் இருக்கிறது என்று சொன்னாலும் அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள், நாம் படிப்பிலும் அதிகம் கவனம் செலுத்திட வேண்டும். இந்த வயது என்பது நம்மை அறியாமல் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு எங்கே மேக்ஸிமம் எதில் இருக்கோம்னா மொபைல் ஃபோனை பார்க்கறது, டிவி பார்க்கறது தான் நேரத்தை நம்ம செலவிடுறோம். ஆனால் அது ஒரு பக்கம் இருக்குது என்று சொன்னாலும் அதை கடந்து இந்த வயது என்பது நாம் முழுமையாக நம்முடைய படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு வைக்கக்கூடிய அட்வைஸ், நம்முடைய பெற்றவங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகள், அதை முழுமையாக கேட்டு நல்ல பிள்ளைகளாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இனி வரும் காலத்தில் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்றாக மாறும். ஏன் ஃப்யூச்சரில் வந்து இப்போ நல்லொழுக்கம் வகு வகுப்பறை நம்ம எடுக்கிறோம். அப்படி அந்த மாரல் சயின்ஸ் எடுக்கும்போது அதற்கென்று தனியாக மதிப்பெண்கள் வழங்குகின்ற ஒரு சிஸ்டம் கூட வரலாம். அப்படி வரும்பொழுது எண்பத்தஞ்சு மார்க் வாங்கின ரெண்டு பேர் ஒரு இடத்துக்கு கல்லூரிக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேர் எண்பத்தஞ்சு மார்க் வாங்கினா உங்களுடைய கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் நீங்கள் என்ன கிரேடு வாங்கியிருக்கிறீங்க, அது சார்ந்து கல்லூரியில் நம்ம இடம் கொடுக்கலாம் என்கிற நிலையும் வரலாம். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் படிப்பு அவசியம்தான். அதே நேரத்தில் ஒழுக்கத்தோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தை ரொம்ப அழகாக படித்து காமிச்சாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி இருக்கக்கூடிய சவால்கள் அது சார்ந்து நம்முடைய துணை முதலமைச்சர் எப்படிப்பட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார், அதை சரி செய்வதற்கு தன்னை எப்படி முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு மனு அப்படின்னு ஒன்று கொடுத்தாலே அதை வெறும் வெறும் காகிதமாக பார்க்கக்கூடாது. அந்த மனு என்பது ஒருத்தருடைய கனவு, ஒருத்தருடைய வாழ்க்கை அதில் அடங்கியிருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்வது போல, அது எவ்வளோ ஒரு பிஸி ஸ்கெடியூலில் எவ்வளோ கும்பலாக இருந்தால் நின்று அந்த மனு வாங்கி அதை நாலு அந்த பொருள் சார்ந்து படிச்சுட்டு உடனே அந்த அதிகாரிகிட்ட கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது காரில் உட்காந்து படிச்சுட்டு பின்னாடி இருக்க அதிகாரிகிட்ட கொடுத்து இதில் சார்ட் அவுட் பண்ணி நீங்கள் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்வதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி இருக்கின்ற காலகட்டத்தில் அரசியல் மாற்றங்கள்லாம் இன்றைக்கி நிறையா மாறி வந்துருச்சு.
அந்த காலம் மாதிரி நம்ம சரி பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. நீங்கள் அடுத்த நிமிஷம் நான் கொடுத்தேனே, அன்றைக்கி இந்த தேதியில் இப்போ கொடுத்தேனே, இது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கக்கூடிய மக்கள் வந்துட்டாங்க. இப்படி விழிப்புணர்வோடு இருக்கின்ற மக்களிடம் நம்முடைய அரசியல்வாதிகளும் அதே விழிப்புணர்வோடு, எதற்காக நாங்கள் இங்கே நிற்கும் பொழுது எங்களுக்கான மாலை மரியாதையெல்லாம் கிடைக்குது, எதுக்காக எங்களை சல்யூட் அடித்து உள்ளே கூட்டிகிட்டு வர்றீங்க, நாங்கள் என்ன வானத்திலேருந்து குதிச்சங்களா, நாங்கள் எங்களை தேர்ந்தெடுத்ததே உங்களை போன்றவர்களுடைய பெற்றவங்க தான் எங்களை தேர்ந்தெடுத்தாங்க, எதுக்கு? உங்களுக்கு வேலை செய்கிறதுக்காக. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு அமைச்சராகவோ ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ மாமன்ற உறுப்பினராகவோ கோட்ட தலைவராகவோ இருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களோட பொறுப்போட பேர். ஆனால் நாங்கள் செய்கிற வேலை என்ன? எங்களோட வேலை வேலைக்காரன் வேலை. அந்த வேலைக்காரனாக நாங்கள் யாருக்கு இருக்கிறோம் என்று சொன்னால் உங்களை போன்றவர்களுக்கும் உங்களை போன்ற உங்களுக்கான பெற்றோர்களுக்கும் சேர்த்து நாங்கள் இருக்க வேண்டிய அந்த பணி. ஆனால் தான் மக்களிடம் நாங்கள் ஓட்டு கேட்க போகும்போது எப்படியாச்சும் எனக்கு ஓட்டு போட்டுருங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் செஞ்சிடறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்க போகிறோம். நாங்கள் அப்படி வரும்போது மக்கள் வைக்கக்கூடிய ஒரு பத்து கோரிக்கைகள் எது எங்களால் உடனடியாக செய்ய முடியுமோ அதை செய்யக்கூடிய அந்த பணியில் வச்ச பத்து கோரிக்கையில் ஒரு நாலு கோரிக்கை உடனடியாக செய்ய முடியும், உடனே செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுகின்றோம். சிலது நீதிமன்ற வழக்குகள் இருக்கலாம், சில இது பணப்பிரச்சனையின் காரணமாக இருக்குன்னா, சில இது லோக்கல் இஷ்யூஸ் சார்ந்து இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, சரி இவங்களை நம்பி நம்ம ஓட்டு போட்டோம்னா இவன் நமக்காக செய்வான்ப்பா, நமக்கு செய்கிறதுக்கான அனைத்து முயற்சியும் இவன் செய்வான்ப்பா அப்படிங்கிற ஒரு பேர் எடுக்கிறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. எடுத்த பெயரை தக்க வைத்துக் கொள்வது அதை விட மிக மிக சிரமமான ஒன்று. ஆக இது ஒரு அரசியல்வாதியாக எங்களுக்கான பாடம், அதை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கோம் என்று சொன்னால் முத்தமிழர் kalaignar தொடர் கண்காணிப்பில் வச்சிருப்பார். இன்றைக்கி அந்த வழியில் நம்ம tamilnadu டைய முதலமைச்சர் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தால் கூட அடுத்த நிமிஷம் இந்த ஸ்கூலில் இப்படி ஒன்று நடந்துச்சு, அது என்ன பேசுனியா, அது அதிகாரிகிட்ட பேசுனியா, இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதோ ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, அதை சரி செஞ்சிட்டியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். அது வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அந்த பத்திரிகை செய்தி வரும்போது நாங்கள் உடனே செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன் இந்த பொறுப்புக்கு அந்த கமிட்மெண்ட்டோடு நாங்கள் வேலை பார்க்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய மாணவ செல்வங்கள், வருங்காலத்தில் நீங்களும் ஒரு மாமன்ற உறுப்பினராக வரலாம், ஒரு கோட்ட தலைவராக வரலாம், ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வரலாம். அப்படி வரும்போது இந்த மேடையில் நீங்கள் நின்று மற்றவங்களுக்கு உரையாற்றுகின்ற அறிவுரை சொல்லுகின்ற அந்த இடத்திற்கு நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். நான் டாக்டராக வரணும், நான் இன்ஜினியராக வரணும், இப்படி இருக்கிறது ஆசை இல்லைன்னு சொல்லலை. அதையும் மீறி அரசியலுக்கும் நான் வரணும், தலைவராக ஆகும் என்று தயவுசெய்து நினச்சி பாருங்கள். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் என்பதை கடந்து நம்மை நம்பி இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்ற குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வாங்க. இன் ஃபியூச்சர் இருபது வருடம் கழித்து இங்கே இந்த அரங்கத்தில் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, பட் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த அரங்கத்தில் இருக்கின்ற ஏதாச்சும் ஒரு மாணவன் ஒரு மாணவி ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வரும்பொழுது உங்களை பார்ப்பதற்காக ஒரு மணி நேரம் இந்த AnbilMahesh Poyyamozhi காத்திருந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வருகின்ற அளவிற்கு நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் வந்துட வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். என்னை பொறுத்த வரைக்கும் tamilnadu டில் இருக்கின்ற ஒரு கோடி இருபத்தொம்பது லட்சம் மாணவ செல்வங்களும் என் பிள்ளைங்க தான். என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா வந்தால் இதை விட எங்களுக்கு என்ன வேறு பேர் வந்துட போகிறது.
வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், போட்டியில் கலந்துக்கிறது ஒரு நாள் நிகழ்வு. ஆனால் போட்டி என்பது இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒரு போட்டியில் கலந்து கொள்வது போன்றுதான். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு நாம் அனைவரும் சேர்ந்து நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.